Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோங்க. அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 25ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 11வது மாதம், சாரி 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன மிக முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவார நாளில் பங்குனி உத்தரமானது வருது. இந்த ஆண்டு பங்குனி உத்தரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு ஆண்டுமே பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ரொம்ப சிறப்பான நாள் என்று நமக்கு தெரியும். ஆனால் எல்லா ஆண்டை விட இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பு. அதுவும் 100 ஆண்டுகளுக்கு பிறகு ரொம்ப சிறப்பு. ஏன் சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பங்குனி உத்தர நாளில் கிரகணமானது இந்த ஆண்டு நடைபெறுகிறது. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் பங்குனி உத்தர நாளோடு சேர்ந்து வருது. அதனால் பங்குனி உத்தர வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ட்டு நிறைய டவுட்லாம் இருக்குது. அந்த டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கிரகணத்தை பற்றி சொல்லிடுறேன். கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டுமே 4 முறை நடைபெறும். அதாவது வருடத்துக்கு 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் என 4 கிரகணங்கள் நடைபெறும். இந்த கிரகணங்கள் நடைபெறுவது வானத்தில் நடைபெறக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் கிரகணத்துடைய தாக்கமும் விளைவும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில பயங்கரமாக பாதிக்கும். அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கோவில்கள்லாம் பூஜை செய்யப்படாது. கோவில் நடைகள்லாம் சாத்தப்பட்டு கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமிகள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு சில விஷயங்கள் செய்யப்படும். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி கோவிலில் வந்து திரும்ப அபிஷேக ஆராதனைகள்லாம் வந்து செய்யப்படும். இப்படி கிரகணம் நடக்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஆதி காலத்திலிருந்து இப்போ வரையும் ஃபாலோ பண்ணப்பட்டுருக்கு. ஸோ கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஆபத்து நிகழ்வாக கருதப்படுது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதிரி வரும். இந்த ஆண்டு 2024 100 ஆண்டுகளுக்கு பிறகு பங்குனி உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய அந்த கொண்டாட்ட நாளில் வருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்பவே முக்கியமான ஒரு கிரகணமாக பார்க்கப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கிரகணம் நடைபெறுவது இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கும் இந்த கிரகணமானது தெரியாது. ஸோ கிரகணத்தினால ஏதாவது பாதிப்பு வருமா, தோசைக்காலம் ஏற்படுமா அப்படின்னு பார்க்கும்போது கிரகணத்தினால சூதக்காலம் எதுவும் கிடையாது. கிரகணம் தெரிஞ்சால் வேணால் சூதக்காலம் ஏற்படும். கிரகணம் இப்போ இந்தியாவில் தெரியாது, தமிழ்நாட்டில் தெரியாது அப்படிங்கிற பட்சத்தில் சூதக்காலம் ஏற்படாது. அதனால் கிரகண தோஷம் எதுவும் பாதிப்பில்லை. ஸோ அதே சமயம் இந்த பங்குனி உத்தர நாளில் கிரகண தோஷம் வர்றதுனால அந்த கிரகண தோஷத்துக்கு முன்னாடியும் கிரகண தோஷத்துக்கு பின்னாடியும் முருக வழிபாடு செய்தாலே போதும். என்னதான் இந்தியாவில் நமக்கு கிரகணம் நடக்கிறது தெரியாமல் இருந்தாலும், சூதகாலம் இல்லைனாலும் ஏதாவது ஒரு வகையில் கிரகணத்துடைய கதிர்வீச்சு தாக்கம் இருக்கும். அதனால் நாம் இந்த ஒரு நாள் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்தான். அதனால் நாளைய நாள் இந்த கிரகண டைமில் பங்குனி உத்தர வழிபாடு வந்து இப்போ நான் சொல்கிற முறையில் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இந்த முறையில் நீங்கள் செய்யும்போது முருகனுடைய அருளையும் பெற முடியும், கிரகண தோஷம் இல்லாமல் தப்பிக்கவும் முடியும். அதனால் நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் நாளை நாள் வரும்போது கூடவே ஹோலி பண்டிகையும் வருதுங்க. ஹோலி பண்டிகை இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கிய பண்டிகை, அதாவது கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கிய பண்டிகை. இந்த பண்டிகையோட சந்திர கிரகணம் வர்றதுனால நிறைய ராசிக்காரங்களுக்கு ஆபத்து, அதிர்ஷ்டம் என மாறி மாறி பலன்கள்லாம் இருக்குது. அந்த பலன்கள் பற்றி வீடியோலாம் வந்து ஆல்ரெடி நான் கண்டென்ட் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோவில் பார்க்குறவங்க இதை மட்டும் தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் கிரகணம் நடக்கிறத பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் கிரகணத்தை பற்றி தாள்களை எல்லாமே நம்ம சேனலில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க அப்படியே செக் பண்ணி பாருங்கள். இந்த டைம் நடக்கக்கூடிய கிரகணத்தை பற்றி முழுசாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கிரகணம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ உச்சம் பெறுது, என்ன மாதிரி கிரகணம் நடக்க போகுது, கிரகணத்துடைய விளைவுகள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க பங்குனியுடைய இந்த உத்தரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி தெரியலன்னா நம்ம வீடியோக்குள்ளே சேனலுக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள், இருக்குது நிறையவே. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக நம்ம பங்குனி உத்தர பரிகாரமானது செய்யணும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீட்டில் இருந்தபடியே கிரகணம் நடக்கிறதுனால இதை செய்தால் எல்லா பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். ஸோ எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. பங்குனி உத்தர தினங்கிறது திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் நல்ல வாழ்க்கை துணையை அமையும் என்று சொல்லப்படுகிறது சாஸ்திரத்தில். அதனால தான் குறிப்பாக இந்த பரிகாரத்தை பெண்கள், கன்னி பெண்கள், ஆண்கள் செய்யணும் என்று கட்டாயம் செய்யணும் என்று தம்ப்நெயிலில் சொல்லியிருந்தேன். ஸோ ஏனென்றால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வழிபடக்கூடிய பெரும்பான்மையான தெய்வங்கள்லாம் இருக்குல்ல, அந்த தெய்வங்களுக்கு இந்த பங்குனி உத்தர நாளில் தான் திருமணம் நடைபெற்றதாக குறிப்பிடப்படுது. அதாவது சிவன் பார்வதி, முருகன் தெய்வ ஆணை, நாராயணன் மகாலட்சுமி, பிரம்மா சரஸ்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ராமர் சீதை போன்ற பல தெய்வங்களுக்கு திருமணம் நடந்த நாள் தான் இந்த பங்குனி உத்தர திருநாள். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த நாளை தான் கல்யாண விரத நாள் என்று சிலர் கூறுவாங்க. அதனால தான் திருமணம் ஆகாதவர்கள் நாளை நாள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு சொல்கிறேன். அவங்க எப்படி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உலகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிணிகளை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான மனதார முறைப்படி எப்படி வேண்டிக் கொள்வது என்பதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. வாங்க, அதற்கான வீடியோ தான் இது.
வழக்கம் போல் பண்டிகை என்றால் முந்தைய நாளே நம்ம வீடு பூஜை அனுப்பி சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அதனால் இன்றைய நாள் வந்து ஃபஸ்ட்டு அதெல்லாம் வந்து செய்திடுங்க. இப்போ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்திரம் திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அதனால் நாளை நாள் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து விட்டு முருகப்பெருமானுக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் அலங்காரம் பண்ணுங்க. என்ன பூ கிடைக்கிறதோ அதை வந்து சூட்டி அலங்காரம் பண்ணி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் திருமணமாகாத ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நல்ல வரன் அமைய வேண்டும் என்று மனதார முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு உங்களுடைய உடல் சூழ்நிலைக்கேற்ப விரதம் இருக்க வேண்டுங்க. திருமணமாகாத இள வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் முடிந்தவரை மாலை நேரம் வரையும் எந்த உணவும் உண்ணாமல் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. பங்குனி உத்தர தினமான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணங்கிறதுனால கிரகணம்லாம் முடிந்ததுக்கு பின்னாடி மாலை 6 மணிக்கு முருகப்பெருமானுக்கு நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு சர்க்கரை பொங்கலோ அல்லது கோதுமை அப்பமோ அல்லது உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு வகை பலகாரத்தை நெய்வேத்தியமாக படைங்க. படைத்து தீப தூப ஆராதனை செய்து அந்த பிரசாதத்தை நீங்களும் உண்டு உங்களது விரதத்தை முடித்து கொள்ளுங்க. ஸோ இந்த முறை திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இதை செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நாளை நாள் உலகமே வந்து மிக முக்கியமான கிரகண பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறோம். எப்படி மீள்வது என்று தெரியாமல் இக்கட்டான சூழ்நிலையில் தவித்து கொண்டிருக்கோம். இந்த சூழ்நிலையில் நாளை நாள் பங்குனி உத்தர திருநாளும் முருகப்பெருமானுக்கு நம்ம சேர்ந்து நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு சிறப்பான முறை வந்து இருக்குது. இந்த நாளில் சிறப்பான முறையில் வழிபட்டால் பிரச்சனைகள் விரைவாக தீரும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த சந்திர கிரகணமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கண்ணுக்கு தெரிந்து நடக்கக்கூடிய ஒரு இக்கட்டான கிரகணம். ஸோ கண்ணுக்கு தெரிந்து நடக்கக்கூடிய இந்த ஒரு கதிர்வீச்சு தாக்கத்திலிருந்து நம்மளை காக்க வேண்டும் என்பதற்காக பிரத்யேகமான வேண்டுதல் தான் இந்த வேண்டுதல். நாளை நாள் இதையும் வந்து செய்யுங்க. முதல்ல உங்கள் வீட்டு பூஜையில் முருகனுக்குரிய ஓம் சரவணபவ என்ற நட்சத்திர கோலத்தை பச்சரிசி மாவால் வந்து போட்டுக்கொள்ளுங்க. அதன் பின்பு 6 மண் அகல் தீபத்தில் வந்து நெய் ஊற்றிக்குங்க. அந்த தீபங்கள் நட்சத்திரத்தை சுற்றி இருக்கிற மாதிரி 6 கட்டங்களில் வைத்து விடுங்க. கோலத்துடைய நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய ஓம் எனக்கூடிய மந்திரத்தின் மேல் சிறிதளவு பச்சரிசி பரப்பி வைத்துக் கொள்ளுங்க. ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி வைத்தால் போதும். அதன் மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இப்போ நான் சொன்னது போல் இதை வந்து நாளை நாள் வந்து நீங்கள் மாலை வேளையில் செய்யலாம். அந்த காலங்களில் எல்லாம் தீராத நோய்கள் வந்தால் 1 ரூபாய் நாணயத்தை முடிந்து வைத்து தெய்வத்தை வேண்டிக் கொண்டால் பிரச்சனைகள் விரைவாக தீர்ந்துவிடும் என்று சொல்வாங்க. அதன்படிதான் இன்று நம்ம உலகிற்கே வந்திருக்கக்கூடிய இந்த கிரகண பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு மனதார வேண்டிக் கொண்டு அந்த 1 ரூபாய் நாணயத்தை வைத்து முருகப்பெருமான நாளை நாள் அந்த மந்திரத்தோடு வழிபாடு செய்யணும். அதன் பின்பு முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த நைவேத்தியத்தை வைத்து தீப தூப ஆராதனை செய்து உங்களுடைய பூஜையை நாளை நாள் நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜையை வீட்டில் இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் செய்து வேண்டிக் கொள்ளலாம். பூஜை முடிந்தவுடன் கோலத்தில் வைத்திருக்கக்கூடிய பச்சரிசி எடுத்து அரைத்து அதை தினந்தோறும் வாசலில் கோலம் போட பயன்படுத்தி கொள்ளுங்க. பச்சரிசி மேலே வைத்த 1 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து உங்களது பூஜை அறையில் வைத்து விடுங்க. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து எப்போது கோவிலுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதோ அந்த நாளில் அந்த 1 ரூபாயை எடுத்து முருகன் கோவில் உண்டியில் சேர்த்து விடுங்க. உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்லேயும் நாளை நாள் இந்த பங்குனி உத்திரத்தை முருகப்பெருமான வீட்டிலேருந்தே இந்த முறைப்படி வழிபாடு கிரகண நேரத்தில் செய்யுங்க. எல்லாருக்கும் விடிவு காலம் நிச்சயம் பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இப்போ நாம் முடிக்கிறேன். அதாவது நான் முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன தாள்கள் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய அந்த முருகன் பெருமானுடைய பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் பண்ணி பயனடையட்டும். இதே போல் புதிய வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.